கடந்த 4 வருடங்களா பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை அதிகமாக்கப்பட்டிருக்கு.
சென்னையில் 5 சிறுமிகளை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில்
சிவகங்கையில் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கு.
என்னதான் சட்டங்கள் இருந்தாலும் குற்றவாளிகள் சட்டத்தின் பிடியில் சிக்காம தப்பித்து கொண்டேதான் இருக்காங்க.
கும்மிடிப்பூண்டி அருகே 10 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட.
இதையெல்லாம் கேள்வி கேட்க வேண்டிய தலைவரும் முதலமைச்சருமான mk stalin அவர்கள் அப்பா அப்படின்ற வேடத்தை போட்டுட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க.
என்ன அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு, ரொம்ப ஆனந்தமா இருக்கு.
இந்த பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் என்னென்ன நடந்திருக்கு, 2021ல இருந்து 25 காலகட்டங்கள்ல எவ்வளோ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அதற்கு எல்லாத்துக்குமே தீர்வு கிடைச்சிருக்கா அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல முழுக்க பார்க்க போறோம். வாங்க ஷோக்குள்ள போயிடலாம்.
என்னடா இது? Patchwork.
கடந்த 15 நாட்களுக்கு முன்னாடி திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே 8 வயது சிறுமி பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க. யாருமே இல்லாத அந்த இடத்துல வட மாநிலத்தை சேர்ந்த ஒருவர் அத்துமீறி 8 வயது சிறுமி கிட்ட பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காரு. இது தொடர்பா பக்கத்துல இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகள்ல அவருடைய முகம் பதியப்பட்டிருக்கு. முகம் பதியப்பட்ட உடனேயுமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களுக்கும் அவருடைய முகம் அனுப்பப்படுது. ஆனா இதுவரைக்கும் அந்த நபரை கண்டுபிடிச்சாங்களா அப்படின்னு கேட்டா அதற்கான விடை என்ன அப்படின்றது தெரியல. இது மட்டும் இல்லாம அதே 15 நாட்களுக்கு முன்னாடி செங்கல்பட்டு மாவட்டத்துல ஒரு தனியார் குழந்தைகள் காப்பகம் இருக்கு. அந்த குழந்தைகள் காப்பகத்துல சுமார் 18 குழந்தைகள் பாலியல் தொல்லைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. அதுவும் யாரால? குழந்தைகள் காப்பகத்தோட உரிமையாளரா இருக்கக்கூடிய அருள்ராஜ் அப்படின்ற ஒரு நபரால அந்த 18 குழந்தைகளும் பாலியல் தொல்லைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. இது தொடர்பா குழந்தைகள் சார்பா கம்ப்ளைண்ட்டும் ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா இதுவரைக்கும் அதற்கான நடவடிக்கை எடுத்தாங்களா அப்படின்னு கேட்டா அதற்கான விடையும் இன்ன வரைக்கும் தெரியப்படல. இந்த மாதிரி 2021 திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இப்போ வரைக்கும் 2025 காலகட்டம் வரைக்குமே போக்சோ வழக்குகள் அதிகமாயிருக்கு. சுமார் 14,115 வழக்குகள் ரிஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு. போக்சோ வழக்குகளை பொறுத்தவரை 40 கேஸ்ல ஒரு கேஸ் மட்டும்தான் ரிஜிஸ்டர் பண்ணப்படும். மிச்சம் 39 கேஸுக்கான விடை என்னன்னே தெரியாத ரிஜிஸ்டர் பண்ண மாட்டாங்க. அந்த வகையில ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட வழக்குகளே 14,115 அப்படின்னா இன்னும் ரிஜிஸ்டர் பண்ணாம எவ்வளோ வழக்குகள் இருக்கும். இந்த 2021ல இருந்து 2025 இந்த காலகட்டங்கள்ல போக்சோ வழக்குகள் மட்டும் சுமார் 13.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம ரேப் கேஸோட பட்டியலும் அதிகமாயிருக்கு.
16.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுல இன்னும் பாதிக்கப்பட்ட பெண்கள் வெளியே வராம எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேரோட கேஸ் இன்னும் வழக்கு பதிவு செய்யப்படாம இருக்கு, எத்தனை பேருக்கு நியாயம் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தா அதற்கான விடை எதுவுமே சரியா தெரியல. இந்த மாதிரி பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்கொடுமை அப்படின்றது இந்த 2021ல இருந்து 2025 காலகட்டங்கள் வரைக்குமே அதிகமாயிட்டு தான் இருந்திருக்கு. இதையெல்லாம் கேட்க வேண்டிய ஆளுங்கட்சி என்ன பண்றாங்க? ஏதோ ஒரு ஊர்ல ஏதோ ஒரு பாட்டி போஸ்டரை வந்து செருப்பால் அடிச்சிட்டாங்க. அதாவது நம்ம முதலமைச்சர் இருக்கக்கூடிய போஸ்டரை செருப்பை கழட்டி அதை அடிச்சிட்டாங்க அப்படின்றதுக்காக அவங்கள தேடுறதுக்காக ஒரு தனிப்படை அமைச்சு அவங்கள தேடிட்டு வந்தாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, ஆளும் கட்சியை எதிர்த்து ட்வீட் போட்டதுனால ஒரு ஆசிரியரை கைது பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே தான் காவல்துறை செய்யக்கூடிய வேலையா இருக்கு. இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் காவல்துறையா இருக்கிறவங்க குரல் கொடுக்கணும், ஆளுங்கட்சியா இருக்கிறவங்க நம்மளாம் பாதுகாக்கணும். ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு தேவையில்லாத வேலைகளை வந்து பார்த்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம அப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேடம் போட்டு மக்களை ஏமாத்திக்கிட்டும் இருக்காங்க. நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அப்பா இப்படியெல்லாமா ஒரு காரியம் பண்ணுவாங்க? அப்பா அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாம நான் உங்கள் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது நாம இது வரைக்குமே பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்கொடுமைகளை தான் எல்லாருமே பேசுவோம். இந்த சமுதாயம் அப்படின்றது ஏதோ ஒரு பெண்ணுக்கு ஏதோ ஒரு அநீதி நடந்துருச்சு அப்படின்னா அந்த பெண்ணுக்காக குரல் கொடுக்கறதுக்காகத்தான் எல்லாருமே ஓடுவோம். ஆனா இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கான வன்கொடுமை அப்படின்றதும் இந்த தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க நடந்துக்கிட்டே தான் இருக்கு. அந்த வகையில பெண்கள்னால சூசைட் பண்ணப்பட்ட ஆண்களுடைய எண்ணிக்கை மட்டும் தமிழ்நாட்டில் ஆண்களுடைய எண்ணிக்கை மட்டும் சுமார் 19,145. இது எல்லாம் எதற்காக நடந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெண்கள் வந்து கணவர் மீது தவறான ஒரு வழக்கு பதிவு பண்றதுனால கணவர்கள் எல்லாமே மன உளைச்சலுக்கு ஆளாகி அவங்க சூசைட் பண்ணியிருக்காங்க. இது என்ன காரணம், ஏன் வந்து அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி IPC section 498Aவை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா இருக்கு. இந்த IPC section 498A படி காங்கிரஸில் இருக்கக்கூடிய ரேணுகா சௌத்ரி அவங்க தான் இந்த ஆக்டை கொண்டு வராங்க. இந்த ஆக்ட் வந்து ரொம்ப கொடூரமான ஆக்ட் அப்படின்னு எல்லாராலையுமே பேசப்பட்டு வந்த ஒரு ஆக்ட் தான் இது. அப்படி என்ன இந்த ஆக்ட் அப்படின்னு கேட்டா, பெண்கள் வந்து கணவனுக்கு எதிராகவோ இல்லை கணவன் குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு எதிராகவோ கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா எந்த ஒரு இன்வெஸ்டிகேஷனுமே இல்லாம, எந்த ஒரு விசாரணையுமே இல்லாம கணவரையும் கணவர் குடும்பத்தை சேர்ந்தவங்களையும் அரெஸ்ட் பண்ணி தண்டனை வாங்கி கொடுக்கறது தான் இந்த ஆக்டோட ஒரு முக்கிய நோக்கமா இருந்தது.
இது காலம் கடக்க கடக்க என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த ஆக்டை நிறைய பெண்கள் வந்து மிஸ்யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதாவது விசாரணையே இல்லாம கணவனுக்கு தண்டனை கிடைக்குது அப்படின்னா மனைவியா இருக்கக்கூடியவங்க, அதாவது தேவையில்லாம அதிகமா யோசிக்கக்கூடிய மனைவிகள் என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு கேஸை கணவன் மேல போட்டு அவங்களுக்கு தண்டனை வாங்க வச்சிருவாங்க. அந்த மாதிரி இந்த ஆக்ட் நடைமுறைக்கு வந்ததுக்கு அப்புறமா தமிழ்நாட்டில் மட்டுமே 2021லேருந்து 2022 காலகட்டங்களில் சுமார் 33.4% ஆண்கள் சூசைட் அட்டன் பண்ணியிருக்காங்க. இந்த ஆக்ட் வந்து மிஸ்யூஸ் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்றத எதன் மூலமாக கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, சிவாங்கி பான்சால் இவங்க வந்து ஒரு IPS அதிகாரியாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து 2015ஆம் ஆண்டு திருமணமாகுது. திருமணமாகி அவங்க வந்து 3 ஆண்டுகள் கழித்து 2018லயே அவங்க வந்து பிரிஞ்சிடுறாங்க. இதற்கு இடைப்பட்ட காலத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமணமான இந்த 3 வருஷத்துல கணவனையும் கணவன் குடும்பத்தை சேர்ந்தவங்களையும் பயங்கரமா டார்ச்சர் பண்ணி எடுத்திருக்காங்க. கணவனும் கணவன் குடும்பத்தை சேர்ந்தவங்களும் வரதட்சணை அப்படின்ற ஒரு விஷயம் கேட்கவே இல்லை. ஆனா வரதட்சணை கேட்டதாகவும் அவங்கள வந்து ரொம்ப மிரட்டினதாகவும் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. இதன்படி செக்ஷன் 498 ஆக்ட் படி இது தொடர்பா உச்சநீதிமன்றத்துல விசாரணையை மேற்கொள்றாங்க. ரெண்டு தரப்புல இருந்தும் விசாரணை நடக்குது. அப்பதான் உண்மை தெரிய வருது, கணவன் மேலையும் கணவன் குடும்பத்து மேலையும் எந்த ஒரு தப்புமே இல்லை அப்படின்றது. இதனால கடந்த 2005ல இருந்து 2022 காலகட்டம் வரைக்கும் இந்த ஆக்ட் அப்படின்றது மிஸ்யூஸ் செய்யப்பட்டிருக்கு அப்படின்றத உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிக்கிறாங்க. அந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தா எக்கச்சக்கமான பெண்கள் வந்து இந்த ஆக்டை தவறுதலாக மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க. இதனால என்னவோ பறிபோனது ஏராளமான கணவன்களுடைய உயிர் தான். அது மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்டது யாரு அப்படின்னா அதிகப்படியான ஆண்களாக தான் இருந்திருக்காங்க. இது வரைக்குமே நம்ம இந்த விஷயத்தை பற்றி பேசியிருக்கவே மாட்டோம். இந்த விஷயத்தை பற்றி யாருமே பேசியிருக்க மாட்டாங்க. இந்த ஆக்ட் வந்ததுக்கு அப்புறமா எத்தனை பெண்கள் வந்து இந்த ஆக்டை மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இந்த இந்து நாளிதழில் 2022 ஆர்டிகல் அப்படின்ற ஒரு நாளிதழை வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் இந்த கேஸு சம்மந்தமான ஒட்டுமொத்த டீட்டெயிலும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த 498 ஆக்ட் அப்படின்னா என்ன அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கமும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பெண்கள் அதிகமாக இந்த ஆக்டை மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா இந்த ஆக்டில் ஒரு சின்ன சேஞ்ச் மட்டும் உச்சநீதிமன்றம் பண்ணுறாங்க. அதாவது இந்த ஆக்டை பொறுத்தவரை மனைவியாக இருக்கக்கூடியவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா எந்த ஒரு விசாரணையுமே இல்லாமல் ஆக்ஷன் எடுக்கிறதா தான் இருந்தது. ஆனால் இப்போ இந்த ஆக்டை பொறுத்தவரை மனைவி கம்ப்ளைண்ட்டே கொடுத்தாலும் 2 மாத காலங்கள் வந்து விசாரணை நடத்திட்டு அதற்கு அப்புறமா தான் யார் மேலே தப்பு இருக்குது அப்படின்றத பார்த்து தண்டனை கொடுப்போம் அப்படின்றத ஒரு சின்ன சேஞ்சை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஒட்டுமொத்த இந்தியாவில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலையுமே இந்த மாதிரி விஷயங்கள் நடக்க தான் செய்யுது. இந்த சமுதாயம் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைக்கே குரல் கொடுத்து பழகினதுனால ஆண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்கொடுமைகள் இன்னும் தெரிய வராமல் இருக்கு. அந்த வகையில் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை அத்துல் சுபாஷ் வந்து எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். கடந்த 2024ஆம் ஆண்டு மனைவியோட டார்ச்சர் தாங்க முடியாம அவர் வந்து சூசைட் அட்டன் பண்ணியிருக்காரு. அவங்க மனைவி என்ன பண்ணியிருக்காங்க, இவர் என்கிட்ட வரதட்சணை கேட்டு மிரட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான பெண்களும் இன்னும் இந்த நாட்டில் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ இவங்களை வந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்றது நம்மளுடைய பொறுப்பாக மட்டும்தான் இருக்கும். இந்த சமுதாயத்தில் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கு எதிரான வன்கொடுமையையும் பார்த்து கண்டிக்க வேண்டியது நம்ம எல்லாரோட கடமை. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டு காவல்துறையாக இருக்கக்கூடிய அவங்களுடைய கடமையும் தான். ஆனால் அவங்க இந்த வேலையெல்லாம் பார்க்குறாங்களா அப்படின்னு கேட்டால் அதையெல்லாம் விட்டுட்டு தேவையில்லாத வேலைகளில் தான் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதே மாதிரி அரசியல் தொடர்பான நிறைய விஷயங்களை நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம்.